Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த டௌரி கல்யாணம் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் தான் இந்த நடிகை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தங்கையாக அந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள் குழந்தை நட்சத்திரமாக. அந்த திரைப்படத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க கூட ஒரு பாசமாக நல்லா பேசுவாராம். அந்த டயத்துலையுமே ஒரு அன்பாக இருப்பாராம் சிறு பிள்ளைகளை பார்க்கும்போது. அதுக்கடுத்து பல திரைப்படங்களில் ஒன்றா பணியாற்றும் போதும் மற்ற செயல்கள், கேப்டனோட செயல்கள்லாம் பார்த்துருக்குறாங்க. நல்லது உதவுகிற குணம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டு, எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். உலகத்தில் இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு அந்த அளவுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் பண்ணார் இவர் பண்ணார். ஆனால் நேராக பண்ணக்கூடிய ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். பல உதவிகள், பல விஷயங்களை நிறைய பேருக்கு நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் மறைந்த செய்தி கேட்டது மிக வருத்தம். அந்த காலகட்டத்தில் அப்துல் கலாம் ஐயா மறைந்த உடனே மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக போச்சு. ராஜீவ் காந்தி அந்த டயத்தில் ஒரு பெரும் தலைவர் இறந்த உடனே நமக்கு இப்படிலாம் ஆகிப்போச்சு அப்படிங்கும்போது, இவங்கெல்லாம் இறந்த உடனே இதுக்கு பிறகு யார் அப்படிங்கிற மாதிரி அதுக்கடுத்து ஒரு தலைவர் வருவாங்க, ஒரு நல்லவங்க வந்தால் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை மாறி போச்சு. ஆனால் அவர் மறைந்தது, கேப்டன் மறைந்தது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அவரை மாதிரி நல்லது செய்யக்கூடிய யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணாதிசயம் படைத்தவர் தான் விஜயகாந்த் சார். நான் அவர் கூட நடித்தது மிகப்பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம். அவர் இல்லைங்கிறத போது என்னால் வெளியே சொல்கிற முடியாத அளவுக்கு ஒரு வருத்தம் என்று நடிகை கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.